வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் போதும், நம்ம இந்த ஸ்நாக் வந்து செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் இருக்கும் இல்லையா, அதை வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து அதையும் அதே மாதிரி சின்ன சின்ன சைஸில் வந்து கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி, அதுவுமே அதே மாதிரி சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணியிருக்கேன். இது மூணையுமே வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து போட்டாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு மட்டும் போதும், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கேரட் அப்படி இல்லைன்னா பீட்ரூட், முட்டைக்கோஸ் இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, கார்ன், அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சாட் மசாலா, புளிப்புக்கு கொஞ்சமாக வந்து நான் எலுமிச்சம்பழம் வந்து பிழிஞ்சிருக்கேன். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு சேர வந்து கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு சேர வந்து கலந்து விட்டுருங்க. இல்லை தேவைன்னா நீங்கள் குட்டி குட்டியாக மாங்காய் இருக்கு இல்லையா, அது கூட வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம், அதுவும் கூட நல்லாயிருக்கும். எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக கூட அது வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து Mad Angles இருக்கும் இல்லையா, அந்த சிப்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த பிஸ்கெட் இருக்கும் இல்லையா, கிராக் செக் அந்த மாதிரி உப்பு பிஸ்கெட் இருக்கும் இல்லையா, அது கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு அது மேலே ஃபுல்லாக அந்த நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த வெஜிடபிள்ஸை, அதை வந்து இது மேலே அப்படியே வந்து செட் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், இது மாதிரி இதே மாதிரி எல்லா இதுலேயும் வந்து வச்சுட்டு இந்த ஓமப்பொடி இருக்கும் இல்லையா, அது அப்படி இல்லைன்னா வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலு புஜ்ஜின்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். இதுதான் அது. நீங்கள் வந்து ஓமப்பொடி அப்படி இல்லைன்னா இது கூட வந்து இது மேலே தூவிக்கிறலாம். அவ்வளோதான், நம்மளோட ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே வந்து இனிப்பு, புளிப்பு, அப்புறம் வந்து காரம், இது எல்லாமே கலந்து சூப்பராக இருக்கும். ஈவினிங் டயத்தில் லெமன் ஜூஸோடு இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.